Hello friends, welcome to Dhanu Kutti channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொக்கு கறி எப்படி செய்யறதுன்னு தான் வாங்க பார்க்கலாம்.
சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் உள்ளார சேர்த்துடலாம். இது பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஓகே, நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கொக்கு கறியை சேர்த்துடலாமா? நான் கறியை வந்து நல்லா உப்பு, மஞ்சள், எலுமிச்சை பழம் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கொக்கு கறியை கிண்டி விட்டுட்டு நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. நம்ம வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போது திட்டமாக சேர்த்துக்கோங்க.
நீயே போட்டுக்க எல்லாமே.
இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு மூடி விட்டுடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இப்போ பாருங்கள், நல்லா கொச்சி வருது. இப்போது நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம மூடி விட்டுடலாம். ஆனால் அடுப்பு சிம்மிலே தான் இருக்கணும்.
இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கொக்கு கறி ரெடி. இப்போது நம்ம வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள், அதாவது சோம்புத்தூள் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கடைசியாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தழை சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கொக்கு கறி ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.